நான் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ரோடு போடுறேன்னு வருவாங்க. ஓகேங்களா? ரோடு சரியாக போடுறதில்ல. 1 லட்ச ரூபாய் வாங்குறாங்க அப்படின்னு சொன்னால் அதில் 40,000 ரூபாய்க்கு மட்டும்தான் ரோடு போடுறது, மிச்சம் 60,000 ரூபாய்க்கு மற்ற விஷயங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இது சம்மந்தப்பட்ட ஏமாற்று வேலைகள் நிறைய செய்வது.
ரைட். மற்ற விஷயம். ம்.
அப்போது இதெல்லாம் யார் வந்து இயக்குவார்கள் அப்படின்னா அந்த சூரியன் சனி இயக்கம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்தில் ப்ரடாமினண்ட்டாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்.
ஓகே.
இந்த சூரியன் சனி இணைவு இருப்பவர்கள் அவங்க பூர்வீகத்திலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். நம்ம பூர்வீகத்தை விட்டு வெளியூரில் போகணும், வெளியூரில் போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வுகள் அவங்க ஜாதகத்திலே இருக்கக்கூடிய தன்மையாக இருக்கும்.
ஓகே.
இந்த மேற்கத்திய நாடுகள்னு சொல்லப்படுகின்ற வேறு நாட்டுக்கு போயிடணும்னு சொல்லுவோம்.
ஆமாம்.
அவங்க இருக்கக்கூடிய இடத்துலேருந்து மேற்கு பக்கமாக சென்று விட வேண்டும். அவங்க அதே ஊரில் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களால வளரவே முடியாதுன்னு சொல்லலாம்.
ம். கரெக்ட்.
ஓகேங்களா? இந்த சூரியன் சனி காம்பினேஷன் இருந்தது அப்படின்னு சொன்னாவே இவங்க வந்து கோயிலில் உழவார பணின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்யக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும். அதுதான் பண்ணணும், அதுதான் இவங்களுக்கு நிவர்த்தியேன்னு சொல்லணும்.
Okay okay.
ஓகேங்களா? முக்கியமாக சார் என்ன சார் பண்ணுறது, எப்படி சார் இதில் இருந்து நிவர்த்தி ஆறுது, நான் இந்த மாதிரி சூரியன் சனி காம்பினேஷன் இருக்குன்னா அப்பாவை வணங்குறதா அப்படின்ற ஒரு விஷயம்தான் இவங்களுக்கு ஒரு பரிகாரமாக இருக்கக்கூடிய தன்மையாக இருக்கும்.
ம். நல்ல சிறப்பாக இருக்கும். பரிகாரமாக இருக்கும். ம்.
அப்பாவை வணங்க வேண்டும், ஆனால் அப்பாவுக்கும் இவருக்கும் ஆகாது. இந்த சூரியன் சனி காம்பினேஷன் இருக்கும்போது அப்பாவுக்கும் இவருக்கும் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணணும், அப்பாவை தான் வணங்கணும், நான் சொல்கிறது அப்பா கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்ற ஒரு எண்ணம் கிரியேட் ஆகும்.
வணங்கணும். கேட்க மாட்டாங்க.